இந்த ஏழாவது நாளில் உங்களை பார்ப்பது மிகுந்த சந்தோஷமா இருக்கிறது. இந்த ஏழாவது நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் செடி, நீங்கள் கொடிகள் என்று சொல்றார். இந்த செடியும் கொடியும் இணைக்கப்படும் போது அது மிகுந்த கனிகளை கொடுக்குதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஆண்டவரோடு கூட நம்ம இணைந்து இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். பன்னிரெண்டு சீஷர்களை ஆண்டவர் அழைக்கிறார். மார்க்ல எழுதப்பட்டிருக்கிறது, அவர்கள் தம்மோடு கூட இருக்கும்படியாக அவரை கர்த்தர் அழைத்து கொண்டாராம். தம்மோடு கூட இருக்கணும், இணைந்து இருக்கணும். இந்த பன்னிரெண்டு சீஷர்களை மூன்று பேர் மட்டும்தான் எப்பவுமே தன்னோடு கூட பயணித்து கொண்டிருந்தார், தம்மோடு கூட பயணித்து கொண்டே இருக்கிறார்கள். அது யாருன்னா பேதுரு, யாக்கோபு, யோவான். இந்த மூன்று பேர் தம்மோடு பயணிக்க. ஆனா சிலுவை மரணத்துல எல்லாரும் போய் யோவான் மட்டும் தம்மோடு பயணித்து கொண்டு இருக்கிறார். அதனாலதான் யோவான் தனிமையாக்கப்பட்ட போது அவனோடு கூட கர்த்தர் இருந்து தரிசனத்துல வருகிற காலத்தை குறித்து காரியத்தை குறித்து வெளிப்படுத்துகிறதை நாம் இன்னைக்கு எல்லாரும் பார்த்து வாசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாக இருக்கிறோம். அப்ப நாம் தேவனோடு கூட ஒரு உறவுல இருக்கும்போது மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். இன்னைக்கு மனுஷங்களோடு உறவுல இருக்கிறாங்க, இன்னைக்கு மனிதர்களோடு இணைக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஒரு பிஸ்னஸ் ரெண்டு பேர் சேர்ந்து செய்யும் போது அதனுடைய ப்ராஃபிட் ரெண்டு பேருமே எடுத்துக்கொள்கிறார்கள். அதே போல இயேசுவோடு கூட நானும் நீங்களும் இணைக்கப்படும் போது அதுல தான் நமக்கான ஆசீர்வாதங்கள் வெளிப்படும். நீங்களும் நானும் ஒரு காரியத்தை மறந்துடக்கூடாது. நாம் தேவனிடத்தில் இணைக்கப்படும் போது, தேவனுக்காக எழும்பும் போது நாம் அநேகருக்கு கனி உள்ள வாழ்க்கை வாழ்வோம் என்பதை நீங்களும் நானும் மறந்துடக்கூடாது. ஒரு சபையை பார்த்து ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், உன்மேல் எனக்கு ஒரு குறை உண்டு. என்ன குறை? ஆதியில் வைத்திருந்த அன்பு. ஆதியில நீ இணைந்திருந்தப்பா, ஆதியில அதிகமாய் ஜெபித்து கொண்டிருந்தாய், ஆதியில அதிகமாய் தேவ சமூகத்துல காத்திருந்த, எல்லாம் சரிதான். ஆனா எனக்கு உன் மேல இருக்கிற குறை என்ன அப்படின்னா, நீ அந்த ஆதியின் அன்பை விட்டு விட்ட. இன்னைக்கு இந்த வார்த்தையை பார்த்து கொண்டு இருக்கிற உங்களை குறித்து ஆண்டவர் எப்படி சொல்லுவார்? என் பிள்ளை ஆதியில இருந்த அன்பு இன்னைக்கு அதிகமாகிருக்கு. அன்பு அதிகமாக செலுத்துகிறான், நேரத்துக்கு ஜெபிக்கிறான், வேதத்தை வாசிக்கிறான், வேதத்தை தியானிக்கிறான், என்னோடு கூட உறவாடி கொண்டு இருக்கிறான் என்று சொல்ல கூடிய இடத்துல நானும் நீங்களும் இருக்கிறோமா? இல்ல. ஐயோ, நாம் ஆண்டவருக்கு கனியற்ற ஒரு வாழ்க்கையாய் ஆதியில் இருக்கிற அன்பை கூட இழந்து விட்டோம், தம்மோடு கூட இருப்பதை இழந்து விட்டோம். அப்பனா ஒரு பிரச்சனைனா தேவ சமூகம் தான். அப்பனா ஒரு காரியம் நடக்கணும்னா தேவ சமூகம், உபவாசம், ஜெபம், வேத வாசிப்பு. ஆண்டவர் எப்படியாவது இந்த காரியத்தில் எனக்கு ஒரு மாறுதல் தந்துருவார்னு சொல்லி தேவனோடு இருந்த அந்த உடன்படிக்கை இப்ப என்ன மாறிடுச்சு அப்படின்னா, கொடி ஒரு பக்கம் இருக்கு, செடி ஒரு பக்கம் இருக்கு. அவருடைய தன்மை விட்டு வெளியே வரல. ஆனா நம்ம அவரை விட்டு விலகி கொடியை போல படர்ந்து வேற பக்கமா போயிட்டு இருக்கோம். அவருக்காக கனிகளை கொடுக்க முடியல. ஆண்டவர் இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து ஒரு குறைவை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். நான் கனி கொடுக்க முடியாததற்கு ஒரு குறைவு என்னன்னா, ஆதியில நான் வைத்திருந்த அன்பு தேவன் மேல இன்னைக்கு இல்லை. ஆதியில நான் தேவனோடு இருந்த உறவு இன்னைக்கு என்கிட்ட இல்லை. அதை நான் சரி பண்ணணும்னு சொல்லி ஆண்டவர் என்னோடும் உங்களோடும் கூட பேசி கொண்டிருக்கிறார். இது சரி செய்வோம். கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். இணைந்து தோட்டத்தை சுத்திகரிப்போம். தேவனுக்காய் மிகுந்த கனிகளை கொடுப்போம். God bless you. Amen.